என் அன்பு பிள்ளையே, மனம் தளராத நம்பிக்கை, அசராத பக்தி, இவை இரண்டுமே எப்பொழுதும் உங்களுடைய பிரதான குறிக்கோளாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவன் காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி பறக்க விடுகின்றான் என்றால் அந்த காத்தாடியின் மீதுள்ள நம்பிக்கை அல்ல, காற்றின் மீதுள்ள நம்பிக்கையும் நூலின் மீதுள்ள பொறுமையும் தான் அந்த காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி பறக்க உதவுகின்றது. அதே போன்று தான் உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் உங்களது குறிக்கோளை அடைய மிக முக்கியமானது நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி மீண்டும் தன் கையில் வரவேண்டும் என்றால் நாம் முதலில் சமாளிக்க வேண்டியது காற்றின் சீற்றத்தை தான். அதே போலத்தான் நம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கும் பொழுது இடையில் ஏற்படும் சீற்றங்களை மிக கவனமாக கடக்க வேண்டும். அப்படி மிக கவனமாக எவன் ஒருவன் கடந்து செல்கின்றான் என்றால் அந்த ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி ஆகாயத்தை தொட்டு மீண்டும் அவனுடைய பிரதான இலக்கை அடைந்து அவன் கையில் மீண்டும் வந்து சேரும். இதே போன்றுதான் உங்களது வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சிகளிலும் உங்கள் குறிக்கோளை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குறிக்கோளை நோக்கி எந்த ஒரு பக்தன் என்னை முழுமையாக நம்பி புத்தியும் மனமும் எனக்காக செலுத்தி வருகின்றான் என்றால் அவன் நினைத்ததை நான் நடத்தி தருவேன். அவனுடைய லட்சியத்திற்காக நான் 7 கடலையும் தாண்டி வந்து உதவி புரிவேன். எந்த சூழ்நிலையிலும் மனதைரியத்தை இழக்க வேண்டாம். என் மீது நம்பிக்கை வை. உன் வெற்றியை நான் அமைத்து தருவது உறுதி குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. வருவது வரட்டும், விட்டு விடாதே. எனது பாதங்களை உறுதியாக பற்றிக் கொண்டு எப்போதும் நிதானத்துடனும் சதா காலமும் என்னுடன் நீ ஒன்று இருப்பாய். உள்ளம், உயிர் இவற்றால் என்னை நம்பு தங்கமே. அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். நான் யார் மீதாவது கோபப்படுவது போல தெரிந்தாலும் என்னுடைய இதயத்தில் கோபமே கிடையாது குழந்தையே. ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை தைரியமாக எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்ற நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாக இருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நோக்க செய்கின்றேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கின்றேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளை நடத்தி நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அதிகமாக்குகின்றேன். தண்ணீரால் தீபம் ஏற்ற உன் சாயப்பாவான நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையால் வேண்டி செய்தேன். விளக்குகள் ஒளி பெற்றது. அதை போல உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் தான் இருக்கின்றேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து நான் விடுவிப்பேன் குழந்தையே. அது ஏன் அப்பா, நான் மட்டுமா இவ்வுலகில் இருக்கின்றேன்? நிறைய பேர் இருக்கின்றார்களே என்று தானே கேட்கின்றா. ருணானுபந்தம், அதாவது ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம்தான் நீயும் நானும் குழந்தையே. நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் தாய் கருவுற்று சிசு தன் வயிற்றில் இருக்கும்போது இரு உயிர் ஒரு உருவமாய் இருப்பது போலத்தான் நீயும் நானும் இருக்கின்றோம். அதனால்தான் என் செல்ல பிள்ளையாகிய உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும் தங்கமே. ஆனால் என்னை நம்பி என்னிடம் வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லாரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை உன் சாயப்பா கைப்பிடித்துக் கொண்டே இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ நன்றாக வாழ்வாய் தங்கமே. உன் தாயாகவும் தந்தையாகவும் என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். நான் யார் மீதாவது கோபப்படுவது போல தெரிந்தாலும் என்னுடைய இதயத்தில் கோபமே கிடையாது குழந்தையே. தாய் தன் குழந்தையை கண்டிப்பது போல நீ தவறு செய்தால் நானும் உன்னை கண்டிப்பேன். அது கோபமல்ல, என் குழந்தையை நல்ல வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தினால்தான் நான் உன் மீது கோபப்படுகின்றேன். இனி உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல் ஆகும் காலமாக மாற்றிவிட்டேன். இனிமேல் வெற்றித்தான் உனக்கு. கலங்காதே. நாம் நேசித்தவர்கள் நம்முடன் இல்லை என்றாலும் நலமாக வாழ்ந்தால் போதும் என்று நினைப்பதே உண்மையான அன்பு. உன் வாழ்வில் நிகழ்வது எதுவாயினும் ஏற்றுக்கொள். ஏனெனில் நீ கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது அது. உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக இரு. ஒருவன் வாழ்க்கையில் துன்பம் நேரும் பொழுது அவன் என்னை நம்பி கை கூப்பி வணங்கினான். அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நிச்சயம் வேதனைகளுக்கு முடிவை தருவேன். கலங்காதே, மகிழ்ச்சியோடு இரு குழந்தையே.
மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பளபளப்பாக வாழ்வதை விட நமக்கு பிடித்த மாதிரி சந்தோஷமாக வாழ வேண்டும் குழந்தையே. அதுதான் வாழ்க்கை. வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் சொன்ன வார்த்தை மாறாமல் இருப்பவர்களே உயர்ந்தவர்கள். உன்னுடைய மிகப்பெரிய சொத்து உன்னுடைய உழைப்பு மட்டுமே. அதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதே. வாழ்க்கையில் நமக்கு கிடைக்காத எதையும் நினைத்து கவலைப்படாமல் இந்த அளவிற்காவது நலமாக இருக்கின்றோமே என்று இறைவனுக்கு நன்றி சொல். விசுவாசம் மற்றும் பிரார்த்தனை இரண்டும் கண்ணுக்கு தெரியாதவை. ஆனால் அவை சாத்தியமற்ற விஷயங்களையும் சாத்தியமாக்கும். ஒருவரை பற்றி மற்றவரிடம் குறை சொல்லாதே. பிடிக்கவில்லை என்றால் விலகிவிடு. குறை சொன்னால் உறவுக்கும் அழகில்லை, நட்புக்கும் இலக்கணமில்லை. அன்பு குழந்தையே, கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். நம்மை தேடும் அளவிற்கு ஒரு உறவு கிடைத்தால் அது வரமல்ல, அது உனக்கு சொந்தமான இன்னொரு உயிர். அதை ஒருபோதும் இழந்து விடாதே. இவன் தோற்று விடுவான் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் எழுந்து தைரியமாக நில். அவர்கள் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன் வாழ்க்கைக்கு கிடைத்த வெற்றி. நீ அனுபவித்தால் அது உன் அறிவு. பிறரை அனுபவிக்க செய்தால் அது உன் நற்பண்பு. கலங்காதே. உனக்கு எந்தன் மீது திட நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நடப்பதெல்லாம் என் செயலால் என்பதை உணர்ந்திரு. யாருக்காக நீ பாவம் பரிதாபம் பார்க்கின்றாயோ அவர்களாலேயே முதலில் நீ அவமானப்படுத்தப்படுகின்றாய். இவ்வுலகத்தில் நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். மனதைரியத்தை ஒருபோதும் இழக்காதே குழந்தையே. வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் கசப்பான சம்பவங்கள் தான் நமக்கு நல்ல பாடங்களையும் நல்ல அறிவுரைகளையும் வழங்கிவிட்டு செல்லும். இன்ப துன்பம் வாழ்வில் மாறி மாறி வரும். இரண்டும் யாருடைய வாழ்விலும் நிலைத்திருப்பதில்லை குழந்தையே. நேற்று எப்படி வாழ்ந்தோம், நாளை எப்படி வாழப் போகின்றோம் என நினைத்து கவலைப்படுவதை விட இன்று இந்த நொடி சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும். கடவுள் நீ கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாமல் கெட்டதை தரவில்லை என்று மகிழ்ச்சி கொள் தங்கமே. இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ். எல்லாவற்றையும் நினைத்து கவலைப்படாதே. உன்னை படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. அவன் மேல் நம்பிக்கையுடன் பொறுமையாக இரு. நல்லதே நடக்கும். எதுவும் நிரந்தரம் இல்லா உலகத்தில் உனது கவலையும் கண்ணீரும் எப்படி நிரந்தரமாகும்? கவலைப்படாமல் கடந்து வர பழகு. வாழ்க்கை அழகாகும். மௌனமாக இருக்க பழகு குழந்தையே. உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னை யாருக்குமே புரியாத போது, உன்னை விட்டு பிறர் விலகும் போது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னை குறை கூறும் போது, உனக்கு கோபம் வரும்போது, உன்னை வெறுக்கும் போது, உனக்கு பிரச்சனை வரும்போது மௌனம் ஒன்றே சிறந்தது.
நீ படுத்தே கிடந்தால் படைத்தவனும் உன்னை கண்டு சிரிப்பான். நீ எழுந்து நடந்தால் யமனும் கூட பூக்கள் பாய் விரிப்பான். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பி. வெற்றி உன்னை தேடி வரும். வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தனியாக சமாளித்து பழகிக்கொள். அப்போது தான் உன்னுடைய பலம் உனக்கு தெரியும். தன்னம்பிக்கையும் வரும். நற்செயல் மேலானது, அதனிலும் மேலானது நல்லெண்ணம் மட்டுமே. வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றைத்தான். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்புபவர்களை ஒருபோதும் விட்டு விலகாதே. பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களுடன் சந்தோஷமாக பேசி பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். கஷ்டம் வரும்போது கண்களை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்களை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம். என் தங்கமே, நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் அங்கு நிற்பேன். இதுவரை உன்னை வழி நடத்தியது கைவிடுவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காகவே. நம்பிக்கையோடு இரு. விரைவில் உன் கண்ணீரை நான் துடைப்பேன். உன் வேதனைக்கு முடிவு தருவேன். நீ தினமும் என்னை நினைத்து கொண்டிரு. தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை மறந்து போகாதே தங்கமே. எவ்வளவு வயதானாலும் வாழ்வில் ஒரு கஷ்டம் வரும்போது மனம் உடனே தாயைத்தான் தேடுகின்றது. இவ்வுலகில் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரே அன்பு அது தாய் அன்பின் மட்டுமே. சொந்த காலில் நிற்கும் போது தான் தெரிகின்றது தாய் தந்தையின் கால்கள் எவ்வளவு வலித்திருக்கும் என்று. ஆகவே இவர்களை ஒருபோதும் விட்டு விடாதே தங்கமே. நன்றியில் நாயை மிஞ்சவும் துரோகத்தில் மனிதனை மிஞ்சவும் இவ்வுலகில் வேறு எந்த உயிரினமும் கிடையாது. சோகம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. சந்தோஷமாகவே என்னாலும் வாழ்ந்திடவும் முடியாது. சிமிட்டும் நம் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். கடவுள் படைத்த மனித கடவுள் பெற்றோர், கடவுள் படைத்த இன்னொரு தாய் மனைவி, கடவுள் படைத்த நம்பிக்கை சகோதரன், கடவுள் படைத்த பாசம் சகோதரி, கடவுள் படைத்த பக்கபலம் உற்றார் உறவினர்கள், கடவுள் படைத்த தன்னம்பிக்கை நண்பர்கள், கடவுள் படைத்த அத்தனை உறவுகளையும் பொய்யாக்க மனிதன் படைத்தது தான் இந்த பணம். சற்று விழிப்புடனே இரு குழந்தையே இந்த பணத்திடம். இல்லையென்றால் அது உன்னையே கொன்றுவிடும். எவ்வளவு நிறைவு இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருக்கத்தான் செய்கின்றது எல்லோரது வாழ்க்கையிலும். செய்த தவறை ஏற்க தயங்காதே, செய்யாத தவறை எதிர்க்க தயங்காதே. எவ்வளவு தான் வளைந்து கொடுத்தாலும் சில நேரங்களில் மனதை உடைத்து விடுகின்றது இந்த வாழ்க்கை. கலங்காதே, கடந்து போ. இல்லையென்றால் கண்டு கொள்ளாமல் போ. அவ்வளவுதான் வாழ்க்கை. உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் மனசாட்சிப்படி நீ நடக்கும் போது அதை பிறர் திமிர் என்று கூறினால் கூறிவிட்டு போகட்டும். அதை நினைத்து வருந்தாதே. ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுக்க தேவையில்லை குழந்தையே. எதுவாக இருந்தாலும் சிறு புன்னகையுடன் கடந்து செல். வாழ்க்கை வசந்தமாகும். வலிமை உடலில் இருந்து வருவதில்லை, அசைக்க முடியாத மன உறுதியில் இருந்து வருகின்றது.
நமது மனதின் தூய்மை அதிகமாக இருந்தால் நமது வலிமையும் அதிகமாக இருக்கும். நாம் தேடும் வெற்றி இன்னும் வேகமாக கிடைக்கும். சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமையே அதிகம் தேவைப்படுகின்றது குழந்தையே. என் வைரமே, நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கின்றது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் சாயப்பாவை விட பெரிது எதுவும் இல்லை. நமக்கு வரும் கஷ்டங்கள் அதை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கின்றேன் என்று நீ நினைப்பது சரிதான் குழந்தையே. எதற்கு அந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்த பல விஷயங்களில் நீ கற்றுத் தேர்ந்தவை. எப்படி அதை நீ உன் புதிய நிகழ்வுகளில் அதை செயல்படுத்துகின்றாய், அதற்கு தயாராகி விட்டாயா என்று பார்ப்பதற்காக. அதற்காக எவ்வளவு காலம் என்று நீ நினைப்பது சரிதான் தங்கமே. ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும். அவற்றைத்தான் நான் உனக்கு செய்கின்றேன். இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு புரிகின்றது, நீ சண்டையடித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்குள்ளே எது சரி எது தவறு என்று. தவறு என்றால் அதை மாற்ற நீ உன்னிடத்திலே யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் குழந்தையே நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் என்றும் உனக்கு உண்டு. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. இப்படி இருந்தால்தான் பிடிக்கும் என்று கூறும் அன்பை விட எப்படி இருந்தாலும் பிடிக்கும் என்று கூறும் அன்பே உண்மையானது. உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும் குழந்தையே. என் குழந்தையே, நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த Sai பொறுப்பு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயமாக நான் ஆசிர்வதித்தது போல் உனக்கு கிடைக்கும். கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். உன்னை கேலியாக பேசுகின்றார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி விடமாட்டேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. உன்னை என் அரவணைப்பிலேயே வளர்ப்பேன். ஒருபோதும் கலங்காதே. தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கின்றேன் என்று நினைக்காதே. நேர்மையாக வாழும்போது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். உன்னை ஒருபோதும் என்னை விட்டு நகர விடமாட்டேன். மற்றவர்களுக்கு நல்லதை நினை, நல்லதை செய். உனக்கான வலி, வேதனை எல்லாவற்றையும் தூசி போல நான் ஊதி தள்ளுவேன். உன் உடம்பை நன்றாக பார்த்துக்கொள். நீ கடக்கும் பாதை எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று நீ யோசிக்க வேண்டாம். அது உன் சாயப்பா காண்பிக்கின்ற பாதை. அதில் என் துணை உனக்கு உண்டு என்பதை மட்டும் எப்போதும் நினைவில் கொள். இன்று நீ ஆசிர்வதிக்கப்பட்டிருந்தால் கட்டாயம் என் தர்பாருக்கு நீ வருவாய். வாழ்க்கையில் நீ சிந்திய கண்ணீருக்கு சாயப்பா நான் பதில் தரப்போகின்றேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.